எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இந்த நாடகத்தில் ஃப்ரீ வில்லின் பங்கு. ஃப்ரீ வில்னா மனசுல இது தோணிச்சு, இதை நான் எக்ஸிக்யூட் பண்றேன், இது என்னுடைய சுதந்திரம், நான் நினைச்சதை பண்றேன் அப்படின்றது Free Will. இனி ஒன்று வந்து எல்லாம் என் தலையெழுத்துப்படி நடக்குது, விதிப்படி நடக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வாழ்றது. அப்போ இந்த நாடகத்தில் Free Will படி நடக்குதா, தலையெழுத்துப்படி நடக்குதா, இதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் சிந்திக்கலாம். ராஜயோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு 5000 வருஷம் ட்ராமா, அதுக்கு கல்பம்னு பேர். இது பாதி சுகம் பாதி துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். ஓகேவா? இப்போ இந்த ஒரு பிறவி எடுத்திருக்கோம்ல, இந்த பிறவி எப்படி கிடைச்சிருக்குன்னா நமக்கு போன பல பிறவிகளுடைய பாவ புண்ணிய இதோடைய வெளிப்பாடு தான் இந்த பிறவி. அதுக்கப்புறம் இந்த பிறவியில் நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு நம்மளுடைய தலையெழுத்தை உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு 5 முக்கியமான விஷயங்கள் ஒரு தலையெழுத்தை உருவாக்குறதுக்கு காரணங்களாக இருக்குது. ஒன்று, நம்ம போன பிரிவிட பாவ புண்ணியத்தோட வெளிப்பாடு ஒன்று. ரெண்டாவது, இந்த பிறவியில் இருக்க நம்ம அப்பா அம்மா, அவங்க நம்மளை கைட் பண்ணுவாங்க, இப்படி போ, இப்படி போ, இப்படி வாழு, அப்படி வாழு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்க செட் பண்ணுவாங்க. மூணாவது, இந்த சொசைட்டி. இந்த சொசைட்டி சொல்லும் இப்படி தான் இருக்கணும், ரூல்ஸ் ரெகுலேஷன் இல்லையா, அந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்குல்ல, அதுபடி வாழ்றது. நாலாவது, நம்மளோட will power, நம்மளா ஒன்று முடிவு பண்ணலாம், இதை பண்ணி சாதிக்கிறேன், அதை செய்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் அஞ்சாவது வந்து இந்த Free Will, அதாவது நான் இது சாதிச்சு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு காரியம் பண்ணுவோம். அந்த காரியம் வந்து நம்மளுடைய கேரக்டராகவும், கேரக்டர் வந்து ஹேபிட்டாகவும், அதுக்கப்புறம் நமக்கு அது வந்து நம்ம தலையெழுத்து அமைஞ்சிரும். சரி, அப்போ இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்துருக்கு. இப்போ Free Will இருக்கான்னா இருக்கு. இன்னைக்கு காலங்காத்தால எழுந்துக்கிறீங்க, ரெண்டு விஷயம் பண்ணலாம். அதாவது ஒன்று, படுத்து தூங்கலாம், என்ன பெருசாக சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி காலம்புறது சாயந்தரம் ஒன்றும் பண்ணாமல் இப்படியே இருந்து, உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா அவங்க 3 வேளையும் சாப்பாடு அவங்க வீட்டில் இருக்கவங்க போட்டாங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது செட்டப் இருக்குன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியும் ஒரு நாளை போக்கிடலாம். இதெல்லாம் செய்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு செயலில் இறங்கி அது நைட்டு படுக்க போகிறதுக்குள்ளே முடிச்சு வெற்றிகரமாக பார்க்கலாம். இது ரெண்டில் எது வேணாலும் நம்ம சாய்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? ஸோ நம்ம தலையெழுத்தை நம்ம தான் உருவாக்கணும். இன்னைக்கு நாளில் இந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணணும்னு ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தை எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிக்கிறவங்க சாதிச்சு காமிச்சிடுறாங்க. பாக்கி எல்லாரும் சும்மா வந்து ஓபி அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ராமாவில் இருந்தால் நடக்கட்டும், ட்ராமாவில் இருந்தால் சரி நடந்துரும்ல, தானாக நடக்கும்ல அப்படின்னு நினச்சி உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
ஸோ நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, எஸ்பெஷலி இந்த ராஜயோகிகளில் நிறைய பேர் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக என்ன போயிடுறாங்கன்னா, இது ஏற்கனவே ஸ்கிரிப்டடு, எல்லா 1000 வருஷம் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே தான் அரைச்சுன்னு இருக்காங்க. அப்போ தனியாக நான் என்ன முயற்சி எடுக்கணும், அது இருந்தால் நடக்கும், நடக்கும்போது நடக்கட்டும், நான் என்ன பண்ணும் தனியாக அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ரெண்டு வார்த்தை நான் வந்து பரமாத்மா சொல்கிறதுலேருந்து கடன் வாங்கி நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம முயற்சி எடுக்கணும் அப்படின்றதுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். பரமாத்மா யுகங்களை பற்றி சொல்லிட்டு வரும்போது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு சொல்றாரு. இது நமக்கு பக்தியிலையும் இருக்கு இந்த வார்த்தைகள்லாம். பரமாத்மா தான் இந்த புது வேர்டு யூஸ் பண்றாரு, சங்கம யுகம் அப்படின்னு சொல்றாரு. சங்கம யுகம்ன்றது கலிகாலத்துல ஒரு 100 வருஷம். அந்த இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் யுகம். அதாவது கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை கொண்டு வர்றதுக்காக இடப்பட்ட ஒரு காலம். உடனே இது வந்து கடைசி 100 வருஷமான அப்படி கிடையாது. அதுக்கப்புறமும் கொஞ்சம் கலியுகம் இருக்கு, அதுக்கப்புறம் சத்தியுகம் ஸ்டார்ட் ஆகும். ஆனா இங்கதான் பியூட்டி. பரமாத்மா வெறும் சங்கமயுகம் அப்படின்னு அதை டேர்ம் பண்றது கிடையாது. புருஷோத்தம சங்கமயுகம் அப்படின்னு சொல்றாரு. புருஷோத்தம்னா என்னன்னா முயற்சி செய்யக்கூடிய காலகட்டம். ஏன் முயற்சி பண்ண சொல்றாரு? இதான டிராமா ஆச்சு, எல்லாம் நடக்கிறது நடக்கும், தானாவே நடக்கும், நம்ம விட்டுற வேண்டியதானே. அவரே சாந்தி தாமத்தில் உட்காந்துக்க வேண்டிய ஏன் வரணும்? ஏன் வந்து 1936லேருந்து 1969 வரைக்கும் பிரம்மாண்ட ஒரு சரீரத்தில் வந்து கிளாஸ் எடுக்கணும்? 69 to 2017 வந்து தாதி குல்சார் உடலில் வந்து கிளாஸ் எடுக்கணும். அவர் அங்கேயே உட்காந்துக்கலாம்ல, ஜி பூம் பா அப்படின்னா எல்லாம் இங்கே மாற வேண்டியதானே. பரமாத்மா கிளியராக சொல்றாரு, பிரேரணை மூலமாக இது நடக்கிறது இல்லை. பிரேரணைன்னா அங்கே இருந்துக்கிட்டே நினைவுனால ஆக்ஷன்னால எல்லாம் பண்றது கிடையாது. நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை நீங்க கேட்டு நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க மாற்றத்தை கொண்டு வந்தாதான் உங்களுக்கு மாற்றம் வரும். இப்போ லேக்ராஜ் என்ற வைர வியாபாரோட பரமாத்மா வந்தார். அவர்கிட்ட அன்னைக்கு வந்து 30-40 கோடி பணம் இருந்தது. அவர் பரமாத்மா சொல்றது அப்படி நம்புறாரு, அதை காசை இறக்குறாரு, ஒரு சிஸ்டம் ஓபன் பண்றாரு. அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாயை நட்டியெல்லாம் பயங்கரமா வருது. அதுலேருந்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு ஆத்மாபிமானி ஆகி 100க்கு 100 பசவும் ஆகுறாரு 1969. அவர் எல்லா கல்பத்திலும் நான் தானே லட்சுமி நாராயணன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டாருன்னா லட்சுமி நாராயணன் ஆகிருக்க மாட்டார். இதுதான் மம்மாக்கும் இதுதான் எல்லாருக்கும், புரியுதுங்களா? அப்போ பரமாத்மா யூஸ் பண்ற வேர்டே புருஷோத்தம சங்கமிகம் அப்படின்றது தான். முயற்சி செய்தாதான் உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு. அப்போ நமக்கு என்ன தெரியும், சத்தியுகம் திரேதாயுகம் சேர்த்து 33 கோடி பேர் வராங்க அப்படின்னு ராஜயோகம் சொல்லுது.
முதல் நாள் எத்தனை பேர் வராங்க? 9 லட்சம் பேர் தான் வராங்க. அப்போ இது எதை குறிக்குது? 9 லட்சம் பேர் தான் சீரியஸாக ஒர்க் பண்ணுறான், புருஷோத்தம் பண்ணுறான், முயற்சி பண்ணுறான். பாக்கி எல்லாம் ட்ராமாவில் இருந்தால் வரட்டும். 7 நாள் கோர்ஸ் நான் போய் அட்டன் பண்ணிட்டேன், 63 ஜென்மம் பக்தி பண்ணேன், உள்ள வர வச்சார், நான் உள்ளே வந்துட்டேன். நான் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரணும்னா வந்துடுவான்ல, ராஜ குடும்பத்தில் வந்தால் வந்துடுவான்ல, பணக்கார பிரஜையாக வந்தால் வந்துடுவான்னு நினச்சினேன். கனவு தான் காணணும். நீங்கள்லாம் பிரஜையாக தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்கள் சைடில் முயற்சியே இல்லையே, எஃபர்ட்டே இல்லையே. இப்போ ஸ்கூலில் 40 பேர் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறவன் ஃபஸ்ட் ரேங்க் வரணுமா? 40 பேரில் நானும் ஒருத்தன், அதனால் நானும் ஃபஸ்ட் ரேங்க் வரணுன்றது எது கரெக்டாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. முயற்சி எடுத்தால் தானே வர முடியும். அடுத்தது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இனி ஒரு வார்த்தை நான் பரமாத்மா சொல்கிறது சொல்கிறேன். பரமாத்மா என்ன சொல்றாரு? டெய்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு சார்ட் வையுங்க அப்படின்றது. அப்படின்னா கணக்கு வழக்கு கொடுங்கன்றார். பணக்காரன்லாம் எழுதுறான், நான் இன்னைக்கு அதை பண்ணேன், இந்த மீட்டிங் போகிறேன், போர்டு மீட்டிங் போகிறேன். இப்போ அவன் அவ்வளோ பிஸியாக இருக்கான், அவன் வேலையை கூட வேற ஒருத்தனை வச்சு இது போட்டுக்கிறான். சார் உங்களுக்கு 10லேருந்து 10:30 இங்கே மீட்டிங் இருக்குது சார், 11லேருந்து 12க்கு அங்கே மீட்டிங் இருக்குது சார், லஞ்ச் இங்கே சாப்பிட்றீங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பிஏ வச்சுருக்காங்க. ஏன்? யார் ஒருத்தர் சார்ட் போட்டு ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவோம், எங்கெல்லாம் ரிஃபைன் பண்ணிக்கலாம், எங்கெல்லாம் ஃபைன் டியூனிங் பண்ணிக்கலாம் பெட்டர்மெண்ட்டுக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வரும். சார்ட் இருந்தால் தான். எதுக்கு சார்ட்டு கொடுக்கணும்? சும்மா இருந்துடலாமே, நான் கல்பத்தில் நடந்ததெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நினச்சி உட்காந்துட்டீங்கன்னா. அதனால தயவு செய்து இப்படி ஹாயாக இருந்துடாதீங்க. அதாவது ட்ராமால இருந்தால் எல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி சும்மா இருந்துடாதீங்க. பரமாத்மாவே சங்கமத்தை புருஷோத்தம சங்கமிகம் தான் சொல்றாரு. பரமாத்மா தான் டெய்லி சார்ட் வைங்கன்னு சொல்றது. இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேன் புரியுறதுக்கா. நான் நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்குறது எதுக்கு தெரியுமா? ஒரு எக்ஸாம்பிள்ல உங்களை கேட்ச் பண்ண முடியும்னா வேற ஏதாவது எக்ஸாம்பிள் நீங்க கேட்ச் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையின் பேர்ல நம்ம சொல்றோம். ஏதாவது ஒன்று உங்க ஆத்மாவை தைக்கும்ல, அதுக்காக சொல்றோம். இப்போ காலையில் எழுந்துக்கிறீங்க, நீங்க வந்து இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, செய்து முடிக்கிறீங்க. இப்படி ஒருத்தரோட வாழ்க்கை முடியுது. இனி ஒருத்தர் காலையில் எழுந்துக்கிறாரு, ஒரு சிந்தனை வருது, வாடா அப்படின்னு சும்மா இருந்துட்டு சாயந்தரம் எதுவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு 10 மணி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் நபரோட கதையில என்ன எழுதுவாங்க? காலம்பரை எழுந்தாரு, ஒரு காரியம் செய்தாரு, முடிச்சாரு அப்படின்னு அவர் கதை இருக்கும். செகண்ட் ஆள் வந்து எழுந்தாரு, சிந்தனை வந்தது, வேணான்னு சும்மா இருந்துட்டாருன்னு ரெக்கார்டு. இதே ரெக்கார்டிங் தான் அடுத்த கல்பத்தில் அதே நாளில் நடக்கும். இதனால தான் சொல்றோம் ட்ராமா ரிப்பீட் ஆகுதுன்னு, உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றோம். சரியான வார்த்தை உருவாகி உருவாக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அப்போது காலையில் அந்த தாட்டு வரும்போது செய்து முடிக்கணும்னு நினச்சி செய்து முடிக்கிறீங்கல்ல, அதுதான் சக்சஸ், அதுதான் முயற்சி. அதனால நீங்க யோசிக்க வேண்டியதுன்னா, தினசரி நைட்டு படுக்க போகும்போது இந்த கணக்கு கொடுங்க. அமிர்த வேளையில பரமாத்மா நினைவு பண்ணேன், வாணி படித்தேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண, சேவை பண்ணேன் அப்படின்னு கணக்கு கொடுக்கணும்னா செய்திருக்கணும்ல. செய்யும்போது பர்ஃபெக்டாக பண்ணணும்ல. அமிர்த வேலைன்றது வந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யறது. ஆனால் அந்த சமயத்தில் உட்காந்தே தூங்குறது, அங்கே உட்கார்ந்த இடத்துலேருந்தே வேற ஏதோ நினைவு பண்ணுறதெல்லாம் ராஜயோகத்தில் வராது. அதை வாணி 4 பக்கத்தில் படிக்கணும். படிக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வாணியில் இருக்கணும். ஏதோ நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே தான் ஸ்ரீமத்தும், அதே தான் சேவையும். சரிங்களா? ஸோ நமக்கு அன்னைக்கு செய்ய வேண்டியதுக்கு ஒரு Free Will இருக்குது. இதை செய்யறதுக்கான எல்லா இதுவும் இருக்குது. செய்யறது நல்லது, செய்யாமல் இருந்தால் பிரஜையாக நீங்கள் வரலாம். ஏன்னா 7 நாள் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. திரேதாயுகத்தில் கடைசி பிறகு, அதனால தான் 33 கோடி பேர் எங்கே இருப்பாங்க ட்ராமாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரேதாயுகத்தில் கடைசியில் இருந்துருவாங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு, நீங்கள் கஷ்டப்பட்டு பிரஜையாகிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. 63 ஜென்மமாக பக்தி பண்ணியிருக்கீங்க, அதுதான் உங்களோட ஒரு ஹையஸ்ட் குவாலிட்டி உள்ளே வந்ததுக்கு. வந்துட்டு இங்கே வந்து புஸ்ஸுன்னு எல்லா எனர்ஜியும் விட்டுட்டு சும்மா உட்காரதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதனால் யாராவது ஒருத்தர் ட்ராமா செய்ய வைக்கணும் ட்ராமா செய்ய வைக்கணும்னு உட்காந்துட்டீங்கன்னா தயவு செய்து இந்த சிந்தனையை மாற்றுங்க, முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இது புருஷோத்தம சங்கம யுகம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.